ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nifty நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ கேப் அப் வந்து ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த கேப் அப் ஆகிறது சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு வந்து பை ஆகுமா இல்லை செல் ஆகுமா, எந்த ப்ரைஸுக்கு மேலே நின்றுச்சுன்னா நமக்கு வந்து பை ஆகிறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துடலாம். அண்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து என்னென்ன கான்ட்ராக்ட்ஸ் வந்து ஃபைல் ஆகிருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து nifty இல் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்துருவோம். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சென்சிபிளில் நமக்கு வந்து ஓஐ ப்ரொஃபைல் வந்து நம்ம சார்ட்லேயே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது இந்த ப்ரொஃபைல் வந்து செக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இதில் வந்துடும். ஸோ நம்ம வந்து செட்டிங்ஸில் போயிட்டு நமக்கு நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் வந்து 20th March இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த ஸ்ட்ரைக்கை மட்டும் அந்த கான்ட்ராக்டோட இதை மட்டும் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வால்யூம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ நாளைக்கு எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துருவோம். ஸோ ஸ்டாடல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 22,400 வந்து கிரியேட் ஆகிருக்குது. ஆனால் நமக்கு மார்க்கெட்டு வியாழக்கிழமை முடிஞ்சதுக்கு பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இங்கே ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து கரண்ட் வீக்கில் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒரு 6 கான்ட்ராக்ட் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு 6 கான்ட்ராக்டில் நமக்கு என்னென்ன கான்ட்ராக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ நமக்கு வந்து ஸ்டாடலாக வந்து பார்த்திங்கன்னா 22,500 கால் அண்ட் புட் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி நமக்கு ஸ்ட்ராங்கல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 22,400 புட் ஆப்ஷனும் 22,600 கால் ஆப்ஷனும் வந்து இருக்குது ஸ்ட்ராங்கல். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இப்போ 22,400க்கும் 600க்கும் மிட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா 22,500 அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? அப்போ 22,500 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அப்போ 22,500 கால் ஆப்ஷன் வந்து நமக்கு எதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நமக்கு பை ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகே, ஸோ 22,500 பிலோ இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் டு 400 வரைக்கும் வரும். 22,500 அபவ் இருந்ததுன்னா மார்க்கெட் வந்து அப் டு 22,700 வரைக்கும் போகிறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு 22,400ல் வந்து நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? பட் அதுவே ஃபியூச்சர் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு 22,444ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. கிஃப்ட் nifty வந்து பார்த்தீங்கன்னா 22,543ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அப்போ 100 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு ப்ளஸில் ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு நமக்கு வந்து மார்க்கெட் அதுக்கு எந்த ப்ரைஸ்க்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு வந்து பை ஆகும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து மண்டே 22,500 அந்த ரேஞ்சில் வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் வந்து ப்ளஸில் வந்து ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு வந்து 500 அபோவ் இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து அப் டு 700 வந்து போகும். அதே மாதிரி பிலோ இருந்துச்சுன்னா மார்க்கெட் மறுபடியும் வந்து 22,400 வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனிங் பொறுத்து வந்து சூஸ் பண்ணுற மாதிரி வரும். பட் நமக்கு இப்போ ஆக்டிவ் கான்ட்ராக்டில் வந்து ஸ்டாடல் வந்து 22,500 கால் அண்ட் 22,500 புட்டு இருக்கிறதுனால நம்ம அந்த ஸ்ட்ரைக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ரைஸில் வந்து நமக்கு எப்படி மூமெண்டம் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ இப்போ நம்ம 22,500 கால் அண்ட் புட்டு வந்து எடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நமக்கு மண்டே மார்க்கெட் வந்து 22,500 வந்து பார்த்திங்கன்னா 180 அபவ் சஸ்டைன் ஆச்சுன்னா மட்டும்தான் நமக்கு வந்து அப் மூமெண்ட் வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மார்க்கெட் வந்து ஒரு டவுன் ஆகிட்டு ஒரு கன்சல்டேஷனுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ 22,600 காலை வந்து எடுத்துப்போம். ஓகேங்களா? ஸோ 22,600 கால், அதே மாதிரி 22,500 புட் ஆப்ஷன் வந்து எடுத்துப்போம். ஸோ இதில் வந்து நமக்கு எந்த ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த ஸ்ட்ரைக்கில் நம்ம வந்து பை என்ட்ரி வந்து எடுத்துக்கலாம் நாளைக்கு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 22,600 கால் ஆப்ஷன் வந்து நமக்கு இந்த லெவலுக்கு மேலே இருந்துச்சுன்னா 130லேருந்து நமக்கு பை ஆகிறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து இருக்கும். அப் டு நமக்கு வந்து ஒரு 180, 190, 200 வரைக்கும் நமக்கு போகிறதுக்கு உண்டான சான்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து ப்ரீமியம் டிகே ஆகும். ப்ரீமியம் டிகே ஆகிட்டு நமக்கு எவ்வளோ ரெசிஸ்டன்ஸ் வந்து கொடுக்குதோ இந்த லெவலில் அப் மூமெண்ட்டில், ஸோ அந்த லெவலை வந்து நம்ம டார்கெட்டாக வச்சுப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம இண்டிகேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை ப்ரைஸும் வந்து அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதே மாதிரி டார்கெட்டும் நமக்கு வந்து எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத நமக்கு கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 22,600 பை ஆகும் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு 600 எடுத்துப்போம். சப்போஸ் நமக்கு வந்து 22,600 கால் ஆப்ஷன் வந்து பை ஆகலை, 22,500, ஓகேங்களா, 500 ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல் ஆகுது அப்படிங்கிறத எடுத்துப்போம். ஸோ அப்படி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து 22,500 கால் ஆப்ஷன் வந்து 180 அபோவ் வந்து சஸ்டைன் ஆகலை அப்படின்னா நமக்கு வந்து இதில் செல் வந்து கிரியேட் ஆகும். இந்த லெவலுக்கு கீழே வந்துச்சுன்னா 180லேருந்து என்ன ஆகும்னா செல் கிரியேட் ஆகும். அப்படி கிரியேட் ஆகும் பட்சத்தில் நமக்கு வந்து புட் ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பை ஆகும். 22,500 புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கேருந்து 120லேருந்து நமக்கு வந்து பிரேக் பண்ணி இதில் வந்து பை என்ட்ரி கிடச்சிதுன்னா நமக்கு வந்து இங்கேருந்து பை ஆகும். நம்ம டார்கெட்டாக வந்து பார்த்திங்கன்னா 180 அப்படிங்கிறத டார்கெட்டாக வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் மார்க்கெட்டு நாளைக்கு உண்டான ரேஞ்சு. ஸோ இது வந்து ஓப்பனை பொறுத்து நம்ம வந்து சேஞ்சஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ நம்ம அதுக்கு வந்து சூஸ் பண்ணுற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு 22,600 கால் ஆப்ஷனும் 22,500 புட் ஆப்ஷன். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து எந்த ஸ்ட்ரைக்கில் வந்து நமக்கு பை ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதோ அந்த ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அட் the same time நம்ம வந்து சப்போஸ் நாளைக்கு 600 கால் ஆப்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா 600 புட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செல் வந்து கிரியேட் ஆகணும், கால் ஆப்ஷனில் பை கிரியேட் ஆகணும். சப்போஸ் நமக்கு வந்து 22,500 வந்து நமக்கு வந்து பை ஆகுது அப்படின்னா 22,500ல் வந்து நமக்கு செல்லு வந்து கிரியேட் ஆகணும். இது வந்து நாளைக்கு லைவ் மார்க்கெட்டில் நம்ம எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நாளைக்கு லைவ் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.